ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து எட்டாம் திருமொழியின் இரண்டாவது பாசுரத்தை அனுபவிக்க நாம் இப்போதே மானசீகமாக ஆயர்பாடியை அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன், இப்ப நடக்கக்கூடாது, ஓடி வரணும், வாடா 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 நம்ம கூப்பிடுறோம். அவன் ஓடி வந்து நம்மை அச்சோ அச்சோன்னா அணைச்சுக்கோன்னு அர்த்தம். கிட்டக்க வந்து ஆற தழுவிக்கொள்ள வேண்டும். அப்படி தழுவிக்கோன்னு முதல் பாட்டுல பெரியாழ்வார் யசோதை கேட்டுட்டா. நம்மாள் என்னைக்கு முதல் பாட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கான். அப்படியே பேசாமல் ஆஸ் யூஷுவல் இதுவரை உள்ள எல்லா திருமொழியிலையும் எப்படி பாக்குறோமோ அதே போல கண்ணன் பேசாமலே நின்னான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, ஏண்டா உங்க அம்மா கூப்பிடுறேன், ஓடி வந்து கட்டிக்கோன்னு தானே சொல்றேன், இதை கூட செய்ய மாட்டியா அப்படின்னா மறுபடியும் பேசாமையே இருந்தான் கிருஷ்ணன். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, சரி அடுத்த பாட்டை சொல்லி பார்ப்போம், இதை சொன்னாலாவது வரானா அப்படின்னு கேட்டா கிருஷ்ணன் சொன்னானா, இதோ பாரு, இரு இரு அடுத்த பாட்டு பாட போறேன்னு தெரியுது, நீ தான் தளர் நடை நடந்துவான்னு சொன்னியோ இல்லையோ, அதைத்தான் போன பதிகத்திலேயே நடந்து காமிச்சேனா இல்லையா, அப்புறம் இப்ப ஓடி வரணும்னு சொல்றியே எதுக்குன்னு கேட்டான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நீ ஓடி வந்தா ஒரு அழகை ரசிக்கலாம்டா. என்ன அழகுன்னா, நீ ஓடி வரும்போது உன் கேசபாசம் கூந்தல் எல்லாம் கலையும். நடக்கும்போது தலை யாருக்கும் பெருசா கலையாது, ஓடினா தலை கலையும். கலைஞ்சதுன்னா என்ன ஆகும்னா உன்னுடைய கேசபாசம் குழல் கற்றை இருக்கே அப்படியே முகத்துல விழும். எப்படி விழும்னா உன்னுடைய வாய் மீது உன்னுடைய கேசம் விழும். அது பார்க்க எதை போல இருக்கும்னா ஒரு தாமரை பூவை வண்டு மொய்ப்பது போல இருக்கும். அவன் திருவாய் தாமரை பூ போல சிவந்திருக்கான், அவன் கூந்தல் வண்டு போல கருத்து இருக்கான். கருவண்டு செந்தாமரையை மொய்த்தால் எப்படி இருக்குமோ அது போல உன் கேசம் உன் திருவாயை மொய்த்தால் அவ்வளவு அழகா இருக்கும். அந்த காட்சியை பார்க்கணும்னா நீ நடந்து வந்தா போதாது, ஓடித்தானே வரணும். கிருஷ்ணா ஓடிவாடா ஓடிவாடா என்று அழைப்பதுதான் இரண்டாவது பாசுரம். தாமரை பூவை கருவண்டு மொய்ப்பது போல் உன் திருவாயை உன் கேசம் வந்து மொய்க்கும்படி ஓடி வா பாப்போம். இரண்டாவது பாசுரம். செங்கமல பூவில் தேன் உண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப சங்கு வில் வாள் தண்டு சக்கரம் ஏந்திய அங்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ ஆரத்தழுவாய் வந்து அச்சோ அச்சோ.
செங்கமல பூவில் தேன் உண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப சங்கு வில் வாள் தண்டு சக்கரம் ஏந்திய அங்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ ஆரத்தழுவாய் வந்து அச்சோ அச்சோ. இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றா, அந்த அழகை நான் பார்க்க வேண்டாமாடா? எப்பேற்பட்ட அழகுன்னா செங்கமலப்பூவில், கமலம்னா தாமரை, கமலப்பூ தாமரை பூ, செங்கமலம் செம்மை பிளஸ் கமலம், கமலம் செங்கமலம், செம்மைனா சிவப்பு நிறம்னு அர்த்தம். செங்கமல பூவில் சிவப்பு நிறம் கொண்ட ஒரு தாமரை பூவிலே தேன் உண்ணும் வண்டே போல், ஒரு வண்டு, பொதுவாகவே வண்டுன்னா கருப்பு நிறத்துலதான் இருக்கும், நல்ல ஒரு கருவண்டு என்ன பண்ணும்னா தாமரை பூவை வந்து மொய்த்து தேன் உண்ணும் வண்டே போல், தாமரை பூவில் உள்ள தேனை உறிஞ்சி பருகக்கூடிய அந்த வண்டு போலே செங்கமல பூவில் சிவந்த தாமரை பூவிலே தேன் உண்ணும் தேனை பருகி உண்ணக்கூடிய வண்டே போல், கருவண்டு போலத்தான் நீ ஓடி வரும்போது என்ன ஆகும்னா பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப. பங்கி அப்படின்னா கேசம், குழல் கற்றைன்னு அர்த்தம். பங்கிகள் குழல் கற்றைகள் நிறைய அப்படியே கற்றை கற்றையா கண்ணபிரானுக்கு கற்றை முடியாக இருக்கிறதாம். அந்த பங்கிகள்லாம் என்ன பண்ணும்னா வந்து, வந்துன்னா இப்ப கீழ் நோக்கி வந்து அப்படியே விழுந்துன்னு அர்த்தம். நீ ஓடுற வேகத்துல தலையெல்லாம் கலையணும். என்னதான் உனக்கு தலைய அழகா கொண்டை போட்டு வச்சிருந்தாலும் அந்த கொண்டையே அவிழ்ந்து பங்கிகள் வந்து அந்த கொண்டையிலிருந்து கேசபாசங்கள் அவிழ்ந்து வந்து உன் உன்னுடைய பவளவாய், பவளம் எவ்வளவு சிவப்பா இருக்குமோ அது போல் சிவந்திருக்கக்கூடிய பவளவாய் மொய்ப்ப, வண்டு மொய்க்கிற மாதிரி இந்த கேசம் வாயை மொய்க்கணும். அப்ப உன்னுடைய பவளவாய் செந்தாமரை பூ போல இருக்கு, உன்னுடைய கலைந்த குழல் கற்றை கருவண்டு போல இருக்கு. செங்கமல பூவில் தேன் உண்ணும் வண்டே போல் சிவப்பு தாமரை கிடைச்சா வண்டு உடனே வந்து தேன் பருகும். உன்னுடைய பவளம் போன்ற சிவந்த திருவாய் கிடைத்தால் உன் பங்கிகள் என்ன பண்றதாம், அதுவும் தேன் பருகிறதாம். இதுல தேன் உண்டானா? ஆம், கண்ணனுடைய திருவாய் அமுதம்ங்கிற தேன் இருக்கே, திருவாயில ஊறி ஊறி இந்த கேசம் இங்க பட, அதுக்காக நமக்கு ஆச்சாரம் உண்டு இப்படி நாம பண்ணலாமான்னு கேட்கக்கூடாது. இது பகவானுக்கு அனுபவம்ங்கிறது உலகியலுக்கு அப்பாற்பட்டது. திருவாயிலிருந்து அமுதமாகிய தேன் ஊறி ஊறி அது என்ன பண்ணணுமா, இந்த கேசபாசத்தை நனைக்கணுமா. அப்படி உன் கூந்தல் கலைந்து விழணும், திருவாயிலேருந்து அமுதம் பெருகி வரணும், அதை அந்த கேசபாசத்தை நனைக்கணும். இதை நாங்க பார்க்கும்போது திருவாய் ஒரு தாமரை, அதுல இருந்து தேன் பொங்கி வருது, அதை வண்டு சாப்பிடுறது அப்படின்னு நாங்க பார்த்து சந்தோஷப்படணும். இந்த காட்சி கிடைக்கணும்னா நீ எவ்வளவு வேகமா ஓடணும். அதனால இந்த தளர் நடையெல்லாம் போதாது, நல்லா வேகமா ஓடுன்னா. கிருஷ்ணன் பார்த்தான், அம்மா என் மேல உனக்கு பாசமே இல்லை, வேகமா ஓட சொல்றியே, நான் சாமான்யமா நடந்தாலே என் திருவடிக்கு வலிக்குமோன்னு நீ தானே பயந்த.
அப்புறம் பூவாலான மெத்தையை விரிக்கிறேன் அதை விரிக்கிறேன்னு சொன்னியோ இல்லையோ, நடந்தாலே வலிக்கும்னா ஓடினா எனக்கு வலிக்காதா, அதனால கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியான்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, நான் அதுக்கும் ஒரு ஏற்பாடு பண்ணிட்டேன்டா, நீ என்ன பண்ணு, தனியா நடக்காத, ரெண்டு கையோட நடக்காத, நாலு கை, அதுல அஞ்சு ஆயுதம் வச்சுட்டு நட. சங்கு, வில், வாள், தண்டு, சக்கரம் ஏந்திய சங்கு. நீ என்ன பண்ணு, இடது மேல் திருக்கிற கொல்லியோ அதுல பாஞ்சஜன்யம்ங்கிற சங்க புடிச்சுக்கோ. அதுக்கப்புறம் வில், இந்த ஷார்ங்க வில், அதை அப்படியே தோளோடு தோளாக இடது பக்கம் வச்சுக்கோ. அதுக்கப்புறம் வாள், நந்தகம் என்ற வாள், அதை வந்து இடுப்புல உடைவாளாக சொருகிக்கொள். மூணாச்சு. அதுக்கப்புறம் தண்டு, தண்டுன்னா கதைன்னு அர்த்தம். இந்த இடது கீழ் திருக்கரத்துல கதையை வச்சுக்கோ. அப்புறம் சக்கரம், சுதர்சன சக்கரம் அல்லது வலது மேல் திருக்கரத்துல வச்சுக்கோ. இப்ப அப்படியே மனசுல நினைச்சு பாருங்க, சங்கு இடது மேல் திருக்கரத்திலே பாஞ்சஜன்யம் என்ற சங்கு, வில் அப்படியே இடது தோளோடு ஷார்ங்கம் என்ற வில்ல சாட்சி வச்சுக்கணும். வாள் இடுப்புல நந்தகம் என்ற வாள். அதுக்கப்புறம் தண்டு கதை இடது கீழ் திருக்கரத்துல கௌமோதகி என்ற கதை. அதுக்கப்புறம் சக்கரம் வலது மேல் திருக்கரத்திலே சுதர்சன சக்கரம், வலது கீழ் திருக்கரம் பயப்படாதேன்னு இப்படி அபயம் காட்டணும், அதுக்கு அதை தனியா ரெஸ்ட்ல வச்சுக்கோ. அதனால இந்த சக்கரம், சங்கு, வில், வாள், கதை எல்லாத்தையும் ஏந்திய ஏந்தி கொண்டிருக்கும் உன் கைகளோடு அப்படியே ஓடிவா. கிருஷ்ணன் பார்த்தான், நான் என்ன கேட்டா நீ என்ன பதில் சொல்றேன்னா, எனக்கு ஓடி வந்தாலே களைப்பா இருக்குங்கிறேன், நீ என்னடான்னா இதுக்கு மேல சங்கு சக்கரம் வில்லு வாளு எல்லா கதை எல்லாத்தையும் எடுத்துன்னு ஓடிவான்னா இது எனக்கு எக்ஸ்ட்ரா லோடு தானே, எக்ஸ்ட்ரா பேர்டன் தானே, இதையெல்லாம் வேற சுமந்துன்னு வந்தேன்னா இன்னும் எனக்கு கால் வலிக்காதோ, எனக்கு திருமேனி எல்லாம் வலிக்காதோ, என்னம்மா இப்படி நடந்து வர சொல்றியே அப்படின்னு கேட்டான். கேட்டுட்டு கிருஷ்ணன் சொன்னானா, உனக்கு யாராவது எதிரிகளை அழிக்கணுமா, நான் ஓடி வந்து அழிக்கணுமா, அதுக்காகத்தான் இத்தனை ஆயுதத்தோட வர சொல்றியான்னு கேட்டான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொன்னா, என்னடா இப்படி சொல்லிட்டியே, நீ இதெல்லாம் எடுத்துன்னு வந்து என்ன காப்பாத்தணுங்கிறதுக்காகவா, என் எதிரிகளை அழிக்கணுங்கிறதுக்காகவா உன்னை ஆயுதத்தோட ஓடி வர சொன்னேன்? அந்த ஆயுதங்கள்லாம் எப்போதும் உனக்கு காவலாக இருக்கும். இதுதான் மற்ற ஆழ்வார்களுக்கும் பெரியாழ்வாருக்கும் வித்தியாசம். மற்ற ஆழ்வார்கள் என்ன பண்ணுவா, கொஞ்சம் அந்த சங்கு சக்கரத்தை எடுத்துன்னு வந்து என்னை காப்பாத்துப்பா, என்னை என் பாபங்கள்லாம் கஷ்டப்படுத்துறது, அந்த சக்கரத்தால என் பாபத்தை போக்க மாட்டியா, ஐயோ எனக்கு ஞானம் இல்லாம கஷ்டப்படுறேனே, அந்த சங்கநாதத்தால் எனக்கு ஞானம் கொடுக்க மாட்டியா, அந்த பஞ்சாயுதங்களை கொண்டு நீ எங்களை ரட்சிக்க வேண்டும்னு மற்ற ஆழ்வார்கள் கேட்பார்கள். பெரியாழ்வார் ஒருத்தர் தான் அந்த பஞ்ச ஆயுதம் வச்சுட்டு இருக்கியோ இல்லையோ, அந்த ஆயுதங்களால ஒன்ன நீயே காப்பாத்திக்கோம்பார். அதுவும் இதன் உச்சம் எங்க போறதுன்னா, இதே பெரியாழ்வார் திருமொழியில பின்னாடி ஒரு பாசுரம் வருது. நித்திய சூரிகள், அதாவது இந்த பஞ்ச ஆயுதங்கள்னு பெருமாள்கிட்ட சொல்றோமே, அவ எல்லாருமே நித்திய சூரிகள், பெருமாளுக்கு அணுக்க தொண்டர்களாக இருப்பவர்கள். அந்த தேவதைகள் தான் ஒரு ஒரு ஆயுத வடிவத்துல பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றா.
அவர்கள் கண்களையே இமைக்க மாட்டா, தூங்க மாட்டா. அவர்கள் காலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள், எப்போதும் பெருமாளுக்கு கைங்கரியத்துல ஈடுபடுறவா. ஆனா அவளை பார்த்து பெரியாழ்வார் பாடுறார், உரகல் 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 ஒன் சுடர் ஆழியே சங்கே, அறவெறி நாந்தகவாளே அழகிய சார்ங்கமே தண்டே, இரவு படாமல் இருந்த எண்மர் உலோகபாலியர்கள் பறவை அறையா உரகல் பள்ளியறை குறிக்கொண்மின். கருடனே, ஆதிசேஷனே, சக்கராயுதமே, பாஞ்சஜன்ய சங்கே, வில்லே, வாளே, கதையே, நீங்க யாரும் தூங்கிடாதீங்கோ, எங்க பெருமாள் நன்னா பள்ளி கொள்ளட்டும், அவருக்கு பாதுகாப்பாக நீங்கள் எப்போதும் விழித்து கொண்டே இருங்கள் என்று அந்த ஆயுதங்களை முழிச்சுட்டே இருக்கிற சொல்றவர் பெரியாழ்வார். அதனால இந்த இடத்துல ஆயுதங்களை தூக்கின்வான்னு சொன்னது எதுக்காகன்னா, இதை வச்சு நீ எதிரிகளை அழிக்கணும், இதை வச்சு நீ என்ன காப்பாத்தணும், அதுக்காக கிடையாதுடா. இந்த ஆயுதங்களோடு நீ வந்தேன்னா அது உனக்கு ரட்சையாக பாதுகாப்பாக இருக்கும். ஒருவேளை ஏதோ ஒண்ணு கீழே ஏதோ முள்ளு இருக்குன்னா பாஞ்சஜன்யம் சத்தம் போடுவாராம், நம்ம அலாரம் அடிக்கிற மாதிரி, கிருஷ்ணா கீழே முள்ளு இருக்கு நகர்ந்து போ அப்படின்னு அவர் சொல்லுவார். அதிலே அவர் ரட்சையாக இருப்பார். நீ ஓடி வரும்போது எவனாவது அசுரன் உனக்கு தீங்கிழைக்கணும்னு நினைச்சா சக்கரத்தாழ்வார் போய் அவனை தாக்குவார். அது போல நீ நடந்து வரக்கூடிய சமயத்துல ஏதாவது பிடிமானம் வேணும், ஏதாவது தடுமாறுற மாதிரி இருக்குன்னா கௌமோதக்கி கதை இருக்கும் இல்லையோ, அந்த கதையை நீ பிடித்து கொள்ளலாம். பிடித்து கொண்டால் அது உனக்கு ஒரு பற்றாக இருக்கும், நீ கீழே விழாமல் ரட்சிக்கும். அடுத்து நீ ஓடி வரும்போது தூரக்கேந்து யாராவது எதிரிகள் உன்னை தாக்கலாம்னு நினைச்சான்னா அப்போது சார்ங்க வில் இருக்கே, இதுலேருந்து அம்பு புறப்பட்டு போய் அந்த எதிரிகளை எல்லாம் தாக்கிவிடும். எல்லாத்துக்கும் மேல அந்த நந்தகம்ங்கிற வாள் இருக்கே, அந்த கத்திய பார்த்தாலே தீயவன்லாம் கிட்டக்க வரமாட்டான். ஏன்னா ஒரு வீரங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா இடுப்புல உடைவாள் இருக்கணும். ஒருத்தன் கம்பீரமா நடந்து வரும்போதே இடுப்புல உடைவாளோடு வந்தான்னா கெட்டவன் எவனும் கிட்டக்க நெருங்க மாட்டான். அதனால உனக்கு அடிஷ்னல் லோடு கொடுக்கறதுக்காகவோ இன்னும் நீ பாரத்தை சுமக்கணுங்கிறதுக்காகவோ இதோட உன்னை ஓடி வர சொல்லல. நீ ஓடி வரக்கூடிய அழகு இருக்கே, அது ரொம்ப வசதிடா. யாராவது திருஷ்டி போட்டா என்ன பண்றது, நீ ஓடி வரும்போது விழுந்துட்டா என்ன பண்றது, கல்லு முள்ளு குத்திட்டா என்ன பண்றது, வேற யாராவது ஒண்ணு அடிச்சுட்டா என்ன பண்றது, இது எதுவும் இல்லாம நீ பாதுகாப்பா ஓடி வரணும்னா என்னை பாதுகாக்க பஞ்சாயுதம் இல்லடா, உன்னை பாதுகாக்கத்தான் பஞ்சாயுதம். சங்கு, வில், வாள், தண்டு, சக்கரம் ஏந்திய. அதனால பாஞ்சஜன்ய சங்கு, அத்தோடு ஷார்கவில், அத்தோடு வாள் நந்தகம் என்ற வாள், கௌமோதகி என்ற கதை, சுதர்சன சக்கரம், இவற்றை ஏந்திய, இவற்றை ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய அங்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ, உன்னுடைய அழகான கைகள் இருக்கே, அந்த கைகளால ஓடி வந்து, அச்சோன்னா அணைச்சுக்கோன்னு அர்த்தம், கைகளால் தானே அணைத்துக் கொள்ள வேண்டும். அதனாலதான் அங்கைகளால், அம்முன்னா அழகியன்னு அர்த்தம், அங்கைகளாலே, அழகான கைகளாலே. அது என்ன அழகான கை அப்படின்னா, இதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அந்த கைகள்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கான். அதனால பெரியாழ்வார் யசோதை பார்த்தாலாம், இந்த கையழக கிருஷ்ணன் வெளியில காமிச்சுட்டான்னா இதை பார்த்து யாராவது திருஷ்டி போட்டுடுவா. அந்த கையழக மறைக்கிறதுக்கு என்ன வழி? வலது கையில ஒரு சக்கரத்தம் சுதர்சன சக்கரத்தை கொடுத்து இதை புடிச்சுக்கோன்னு சொல்லிடணும். இடது கையில பாஞ்சஜன்ய சங்க கொடுத்து அதை புடிச்சுக்கோன்னு சொல்லிடணும். அதுக்கப்புறம் இங்க கீழே ஒரு கை இருக்கா, அதுல ஒரு கதையை கொடுத்துடணும். இதெல்லாம் எதுக்குன்னா இந்த கையழகு வெளியில தெரியாம மறைக்கவான். அவர் மட்டும் இந்த உள்ளங்கைய, கிருஷ்ணருடைய உள்ளங்கை இருக்கே, இந்த அழகை யாராவது பார்த்துட்டா கண்ணெச்சில் போட்டுடுவா. சொல்ல முடியாது, என் கண்ணே பட்டாலும் பட்டுடும். அப்போ இவன் கைகளை பார்த்து யாரும் கண்ணு வைக்க கூடாதுன்னா என்ன வழி? இன்னைக்கு என்ன பண்றா, இந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் கையில ஒரு பந்தை கொடுத்து இதை உருட்டிகிட்டே இருக்கோ, உங்களுக்கு ஃபைன் மூமெண்ட்ஸ் நல்லா வருங்கிறா. அது போல கிருஷ்ணனுக்கு பார்த்தாலாம் பெரியாழ்வார் யசோதை, இந்த சங்கு சக்கரம் எல்லாத்தையும் வச்சுக்கோ. இது ரொம்ப ரசமான அனுபவமாக மணவாள மாமுனிகள் காட்டுறார். பெருமாள் ஏன் எப்போதும் சங்கு சக்கரத்தை கையில ஏந்திண்டே இருக்கணும், கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து கீழே வச்சுடலாமேன்னா பலவிதமான விளக்கங்கள் இதுக்கு இருக்கு. ஆனால் பெரியாழ்வாருடைய பார்வையில அவன் எதுக்கு எப்போதும் இந்த ஆயுதங்களை தரிச்சிருக்கணும்னா, அவர் பாட்டுக்கு வெறுங்கையோடு இருந்துட்டா, இங்க மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம் பாருங்க, அவை தானும் மிகையாம்படி வெறும் புறத்திலே ஆலத்தி வழிக்க வேண்டும்படியான அழகை உடைய திருக்கைகள். அந்த கை சும்மா இருந்தாலே ரொம்ப பேரழகு. இந்த ஆயுதத்தை புடிச்சுதான் தனியா அழகு வரணும் தேவையில்லை. சிலர் என்ன சொல்லுவா, அசுரர்களை அழிப்பதற்காக ஆயுதம் ஏந்துகிறார். சிலர் சொல்றா அவர் ஆபரணம் அழகுக்காக ஆயுதம் ஏந்துறார். இந்த ஆயுதம் ஏந்தி தான் தனியா அழகு வரணுமா? அவர் கை எப்போதுமே அழகுதான். அம் கைகளாலே, அம்முன்னா அழகிய, அது இயற்கையான அழகான கைதான். ஆனா திருஷ்டி போட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஆபரணத்தெல்லாம் கையில அப்படியே கொஞ்சம் சொருகி வச்சாலாவது கொஞ்சம் அந்த அழகு வெளியில தெரியாம இருக்கும். அப்படிப்பட்ட கைகளால நீ என்ன பண்ணு, ஓடி வந்து என்ன அணைச்சுக்கோடா கிருஷ்ணா, உனக்கும் பாதுகாப்பா இருக்கும், திருஷ்டிப்படாமலும் இருக்கும். ஒரு பக்கம் பஞ்சாயுதம் கூட இருக்கு, கிருஷ்ணன் ஓடி வரான்னா நான் பயப்பட மாட்டேன், விழுந்துடுவானோ என்ன ஆகுமோ யாரா அடிப்பாளோ கவலை இல்லை, முள்ளு குத்துமோ கவலை இல்லை, பஞ்சாயுதம் பார்த்துக்கும். இன்னொரு புறம் என்னை அப்படியே ஓடி வந்து அணைத்து கொண்டாய் என்றால் இந்த ஆயுதங்கள்லாம் உன் உள்ளங்கை அழக மறைச்சிடும் இல்லையா, அதனால அந்த நேரத்துல திருஷ்டியும் யாரும் போட மாட்டா, அதுக்கும் வசதியா இருக்கும். வந்துடுறா அங்கைகளாலே வந்து வந்து என்னை நோக்கி ஓடி வந்து அங்கைகளாலே, அந்த அழகான கைகளாலே அச்சோ அச்சோ அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ கிருஷ்ணா வாடா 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 என்ன அணைச்சுக்கோன்னா இப்பவும் கிருஷ்ணன் தேர்ந்து பதில் இல்ல. அச்சோ அச்சோன்னா பார்த்தான் கிருஷ்ணன் ரொம்ப கூப்பிடுறா, கட்டின்றலாமோ அப்படின்ட்டு பெரியாழ்வார் யசோதை கேட்டபடியே ஓடி வந்தான். ஓடி வந்து அணைத்து கொண்டான். அணைச்சுட்டு விலகினான். திருப்தி ஆன்னா பெரியாழ்வார் யசோதை சொல்றா திருப்தி இல்லைன்ட்டா. தான் வந்து அணைச்சுட்டானே இன்னுமா திருப்தி இல்லைன்னா அணைச்சுண்ட, ஆனா ஆற தழுவணும். ஆற தழுவுதல் என்றால் இறுக்கி அணைத்துக் கொள்ளுதல். அந்த மாதிரி உங்க அம்மாவை நீ கட்டிக்கலையடா, ஆற தழுவாய் வந்து அச்சோ அச்சோ கிருஷ்ணா மறுபடியும் போ. பாருங்க, போன பதிகம் மாதிரியே இப்பவும் ரீடேக் கொடுத்துட்டா, இல்ல ரிப்பீட், மறுபடியும் போ, ஒன்ஸ் மோர் திரும்பி போ.
ஆற ஆற என்றால் நன்றாக பரிபூரணமாக அர்த்தம். ஆற தழுவாய், தழுவாய்னா நன்னா வந்து கட்டிக்கோன்னு அர்த்தம். ஆற தழுவாய் நன்னா வந்து இறுக்கி கட்டிக்கோ, வந்து போயிட்டு திரும்ப ஓடி வந்து அச்சோ அச்சோ ஆற தழுவிக்கோ, அச்சோ அச்சோ அணைச்சுக்கோ அணைச்சுக்கோன்னா கிருஷ்ணன் பார்த்தான், பாரு கூப்பிட்ட வந்துட்டேன், திரும்ப உடனே இப்படி அணைச்சுட்டா போறாது, கட்டி அணைச்சுக்கணும், இறுக்கி அணைச்சுக்கணும், இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னா பரவாயில்ல, அடுத்த பாட்டுல நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன்ட்டா பெரியாழ்வார் யசோதை. எப்படி பேசினான்னு அடுத்த பகுதியில் காண்போம். ஆக இந்த பாசுரத்தினுடைய விளக்கம், செங்கமல பூவில் தேனுண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப சங்கு வில் வாள் தண்டு சக்கரம் ஏந்திய அங்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ ஆரத்தழுவாய் வந்து அச்சோ அச்சோ. இந்த பாசுரத்துக்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், as if a black bee sucking honey from a red lotus, your locks of hair should suck the nectar from your lotus lips. O Krishna, carrying the conch, disc, bow, sword and the mace, oh, run towards me with your handsome hands and hug me, acho acho. O Krishna, hug me tightly, acho acho என்பது இதற்கான ஆங்கில வடிவம். சிவந்த தாமரை பூவிலே தேனை பருக வண்டுகள் மொய்த்துக் கொண்டிருப்பது போல உன்னுடைய பவளம் போல் சிவந்த திருவாயிலே உன்னுடைய பங்கிகளாகிய குழல் கற்றைகள் வந்து மொய்க்கும்படியாக கிருஷ்ணா நீ என்ன பண்ண வேண்டும், என்னை நோக்கி ஓடி வரணும். சங்கு, சக்கரம், வில், வாள், கதை உள்ளிட்ட அந்த திவ்யாபரணங்களை, திவ்ய ஆயுதங்களை, அதை ஆபரணம்னு வச்சுக்கலாம், ஆயுதம்னு வச்சுக்கலாம். அடியார்கள் பார்வைக்கு ஆபரணம், அசுரர்கள் பார்வைக்கு ஆயுதம். அந்த திவ்யாபரணங்களாகிய திவ்யாயுதங்களை உன் திருக்கையில ஏந்திட்டு உன்னோட அழகான கை இருக்கே, சும்மாவே ஆரத்தி காட்டி திருஷ்டி கழிக்கணும், அப்படிப்பட்ட அழகான கண் கைகள், அந்த கைகளால ஓடி வந்து என்ன அணைச்சுக்கோடா, அணைச்சுண்டான், திருப்தி இல்லடா, மறுபடியும் ஓடி வந்து ஆற தழுவிக்கோ, கட்டி அணைச்சுக்கோ அப்படின்னு கேட்டுட்டா பெரியாழ்வார் யசோதை. லேசா அணைச்சுனுட்டான், ஆனா கட்டி அணைக்க மாட்டேங்கிறான். அடுத்த பாட்டுல பேசிக்கிறேன் இருக்கா, என்ன பேச போறான்னு அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
செங்கமல பூவில் தேனுண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப. செங்கமல பூவில் தேனுண்ணும் வண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்ப. சங்குவில் வாழ் தண்டு சக்கரமேந்திய அங்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ ஆர தழுவா வந்தோ அச்சோ அச்சோ சங்குவில் வாழ் தண்டு சக்கரமேந்திய அங்கைகளாலே வந்து அச்சோ அச்சோ ஆரத்தழுவா வந்து அச்சோ அச்சோ.